ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன விளாக் பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஒரே நிமிஷத்தில் வேண்டிய வரம் தரும் நிமிஷாம்பாள் கோவிலை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த கோவில் பார்த்தீங்கன்னா நானூறு வருஷம் பழமையான கோவிலுங்க. அன்னை பார்வதி தேவியோட மற்றொரு உருவமாக தான் இந்த நிமிஷாம்பாள் இருக்காங்க. நம்ம பார்த்தீங்கன்னா பஞ்சமி திதியில் நம்ம வாராகி அம்மனை வழிபடுவோம். அதே மாதிரி அஷ்டமி திதியில் பார்த்தீங்கன்னா பைரவரை வழிபடுவோம். அதே மாதிரி தாங்க இந்த நிமிஷாம்பாளுக்கு தசமி நாளில் வழிபடுறாங்க. தசமி அன்னைக்கு இந்த கோவிலுக்கு கூட்டம் நிறைய வருது அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த கோவில் பார்த்தீங்கன்னா நம்ம சென்னை சவுகார்பேட்டில் தாங்க இருக்குது. இந்த கோவில் பார்த்தீங்கன்னா ரொம்ப சின்ன கோவில் தாங்க. ஆனால் இந்த நிமிஷாம்பாள் பார்த்தீங்கன்னா ரொம்ப சக்தி வாய்ந்தவங்க அப்படின்னு சொல்கிறாங்க. யார் இந்த நிமிஷாம்பாள் அப்படின்றதையும் அவங்களோட வாழ்க்கை வரலாறையும் இப்போ நம்ம பார்க்கலாம். முக்தராஜன் அப்படின்ற மன்னர் பார்த்தீங்கன்னா அன்னை பார்வதி தேவியோட தீவிர பக்தர்கள ஒருவருங்க. அவர் நல்ல தெய்வ சிந்தனைகளோடையும் திறமையாகவும் புகழ் பெற்றும் ஆட்சி செய்து வந்திருக்காரு. அவர் அவங்க நாட்டு மக்களுக்கு எந்த குறைகளும் இல்லாமல் மகிழ்ச்சியாக வாழ்ந்திருக்காங்க. முக்தராஜனோட பக்தியையும் திறமையும் புகழையும் கண்டு எதிர்நாட்டு மன்னனான ஜானுசில மன்னன் அப்படின்ற அரசன் பார்த்தீங்கன்னா அந்த நாட்டு மக்களுக்கு அடிக்கடி தொல்லை கொடுக்க ஆரம்பிச்சிருக்காரு. மன்னன் அந்த தொல்லைகளிலிருந்து இந்த மக்களை நல்லா காப்பாத்திருக்காரு. அந்த அசுரன் பார்த்தீங்கன்னா மறுபடியும் அந்த நாட்டு மக்களுக்கு மிகவும் வருத்தத்தை ஏற்படுத்தியிருக்காரு. அந்த மன உளைச்சலுக்கு ஆளான மன்னர் என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா தீவிர சிந்தனையில இருந்து அவருக்கு யார் உதவி பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருந்திருக்காரு. அப்போதான் அவருக்கு பார்த்தீங்கன்னா பார்வதி தேவி மட்டும்தான் நம்மளால் நம்மளுக்கு உதவி பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் அன்னை பார்வதி தேவிக்கு ரிஷிகளோட சேர்ந்து யாகம் வளர்த்துருக்காங்க. அந்த யாகத்திலிருந்து பக்தருக்காக அன்னை பார்வதி தேவி எழுந்து வந்திருக்காங்க. மிகுந்த கோபத்துடன் இருந்த பார்வதி தேவி ஜானுசில மன்னனை கோபத்தோட பார்த்துட்டு அவங்க என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா கண்ணை ஒரு நிமிஷம் மூடி இருக்காங்க. அந்த ஒரு நிமிடமே அந்த அசுரன் என்ன பண்ணியிருக்காருன்னா தீனால அப்படியே கருகி சாம்பல் ஆயிருக்காரு. ஒரு நிமிஷத்துல தன்னோட தீவிர பக்தரான முக்தராஜனுக்கு அன்னை அருள் புரிஞ்சிருக்காங்க பார்வதி தேவிக்கு. அதனாலதான் நிமிஷாம்பாள் அப்படின்ற இன்னொரு பெயர் வந்துச்சு அப்படின்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்லைங்க, மன்னருக்கு ஒரு குழந்தையும் ரிஷிகளுக்கு வேண்டியதையும் தந்திருக்காங்க. அசுரனை வதம் செய்ததால ஏற்பட்ட தோஷம் நீங்க நிமிஷாம்பாள் கர்நாடக மாநிலத்துல ஸ்ரீரங்கப்பட்டினத்துல உள்ள கஞ்சம் என்னும் இடத்துல சிவலிங்கத்தை பிரதிஷ்டம் செய்து சிவபெருமானை வழிபட்டிருக்காங்க. சிவபெருமானின் அருளால நிமிஷாம்பாளின் தோஷம் நீங்கிருக்கு. அவரை வழிபட்ட அந்த சிவலிங்கத்துக்கு முக்தீஸ்வரர் அப்படின்னு பெயர் பெற்றிருக்கு. எல்லா மக்களும் அவரை முக்தீஸ்வரர் அப்படின்னு சொல்லி தான் வணங்கியிருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பதினேழாம் நூற்றாண்டுல இதே இடத்துல நிமிஷாம்பாளுக்கு கோயிலும் கட்டியிருக்காங்க. அதுக்கு பிறகுதான் அவங்கள தமிழ்நாட்டுக்கு பதினெட்டாம் நூற்றாண்டுல தான் சென்னை காசிச்செட்டி தெருவில் நிமிஷாம்பாள் கோவில் கட்டப்பட்டிருக்கு. அதாவது நம்ம சவுகார்பேட்டையில தாங்க இந்த நிமிஷாம்பாள் கோவில் இருக்கு. இந்த கோவில் பார்த்தீங்கன்னா தெற்கு நோக்கி தாங்க இருக்கு. அதே மாதிரி அம்மனுமே தெற்கு நோக்கி தான் இருக்காங்க. நம்ம திசை மாதிரி இருக்கக்கூடிய சாமியை வணங்கணும் அப்படின்னா அது நம்மளுக்கு ரொம்பவே நல்லது அப்படின்னு சொல்லுவாங்க.
இந்த கோவில் ரொம்ப சின்ன கோவில் தாங்க, ஒரு சந்துக்குள்ளே தான் இருக்கும். இந்த கோவிலில் பார்த்தீங்கன்னா அம்மனை நம்ம வெளியில இருந்தே பார்க்கலாம். கோபுரம் கூட கொஞ்சம் சின்னதாக தாங்க இருக்கும். இந்த நிமிஷாம்பாள் கையில் பார்த்தீங்கன்னா ஒரு கையில் சூலமும் ஒரு கையில் உடுக்கையும் வச்சுருப்பாங்க. அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஸ்ரீ சக்கரமுமே இந்த கோவிலில் வச்சுருக்காங்க. துர்க்கை அம்மன், இஷ்டா சக்தி, ஞான சக்தி, அந்த மூணு சக்திகளோட ஒரே திருவுருவமாக இந்த நிமிஷாம்பாள் இருக்காங்க. இந்த கோவிலில் பார்த்தீங்கன்னா அன்னை பார்வதி தேவி வணங்கிய முக்தீஸ்வரரையும் வச்சுருக்காங்கங்க. இந்த முக்தீஸ்வரரை நம்ம பிரதோஷ நாட்களில் வந்து வழிபட்டோம் அப்படின்னா நம்ம சாபங்கள் தோஷங்கள் எல்லாமே தீரும் அப்படின்னு சொல்கிறாங்க. பிரதோஷ நாட்களில் இங்கே சிறப்பு வழிபாடும் நடத்துகிறாங்க. இந்த நிமிஷாம்பாள் தெற்கு நோக்கி இருக்கிறனால இவங்க ரொம்ப சக்தி வாய்ந்தவங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரே நிமிஷத்துல நம்ம வாழ்க்கையே மாற்ற அளவுக்கு சக்தி நிறைந்தவங்க இந்த நிமிஷாம்பாள் அப்படின்னு சொல்கிறாங்கங்க. இந்த நிமிஷாம்மாவை நம்ம எந்த நாட்களில் வேணாலும் வழிபடலாம். ஆனால் இவங்களுக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு சிறப்பு நாளும் இருக்குது. அந்த சிறப்பு நாளில் நம்ம வந்து இந்த அம்மனை வழிபட்டோம் அப்படின்னா நம்ம அனைத்து குறைகளையும் ஒரே நிமிஷத்தில் நீக்குவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. த அதாவது எந்த நாளுன்னு கேட்டிங்கன்னா தசமி நாட்களில் இந்த அம்மனை நம்ம வழிபட்டோம் அப்படின்னா நிமிஷத்தில் நம்ம வேண்டுதலை நிறைவேற்றுவாங்களாம். இது ஒரு மாசத்துல பார்த்தீங்கன்னா ரெண்டு தடவை தசமி வரும். அதாவது ஒரு தடவை வளர்ப்பிறை தசமி வரும், இன்னொரு தடவை பார்த்தீங்கன்னா தேய்பிறை தசமி வரும். நம்ம ரெண்டு தசமி காலத்துலையுமே இந்த அம்மனை நம்ம வழிபடலாம். வளர்ப்பிறையில வழிபட்டோம் அப்படின்னா நம்ம வாழ்க்கையில எல்லா முன்னேற்றத்தையும் கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி நம்ம தேய்பிறையில இவங்க வழிபட்டோம் அப்படின்னா நம்ம எல்லா கஷ்டங்களுமே நம்மளுக்கு தீர்ந்துரும் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த கோவிலில் பார்த்தீங்கன்னா தசமி நாட்களில் சிறப்பு வழிபாடும் இருக்கு. அது என்ன அப்படின்றத நம்ம இப்போ பார்க்கலாம். இந்த கோவிலில் பார்த்தீங்கன்னா அணையா விளக்குன்னு சொல்லி ஒரு விளக்கு வச்சிருக்காங்க. நம்ம வந்து நெய் வாங்கிட்டு வந்து இந்த விளக்குல ஊற்றணும் அப்படின்னா அது ரொம்பவே நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. அங்கேயுமே இருபத்தஞ்சு ரூபாய்க்கு அந்த நெய் விற்கிறாங்க. நம்ம அதை வாங்கியுமே இந்த விளக்குல ஊற்றலாம். நம்ம தசமி அன்னைக்கு பத்து முறை நிமிஷாம்பாள் கோவிலில் சன்னதியை சுற்றி வந்தோம் அப்படின்னா அது நம்ம நினச்சதும் ஒரே நிமிஷத்தில் நடக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒன்பது தசமிக்கு இந்த கோவிலுக்கு நம்ம தொடர்ந்து வந்தோம் அப்படின்னாலும் அது வந்ததுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா பத்தாவது தசமி அன்னைக்கு நம்மளால முடிஞ்ச எந்த நெய்வேத்தியமாக இருந்தாலும் செய்யலாம். அதே மாதிரி அம்மனுக்கு அபிஷேகம் பண்ணுறதுக்கு பொருளுமே நம்ம வாங்கி கொடுக்கலாம். அங்கேயுமே அதுக்கான பொருள் எல்லாம் வச்சுருக்காங்க. நம்ம காசு கொடுத்தா கூட அவங்களே பண்ணி தராங்க. அந்த மாதிரி நம்ம செஞ்சோம் அப்படின்னா நம்ம என்ன நினைக்கிறோமோ அதை உடனே இந்த நிமிஷாம்பாள் நிறைவேற்றி கொடுப்பாங்க அப்படின்னு சொல்கிறாங்கங்க. இந்த கோவிலுக்கு பார்த்தீங்கன்னா நிறைய கூட்டம் வருது. இது சவுகார்பேட்டையில் அப் இருக்கிறதுனால இந்த கோவிலுக்கு பார்த்தீங்கன்னா நிறைய தொழில் பண்ணுறவங்க தான் அதிகமான பேர் வந்து இந்த கோவிலுக்கு வராங்க. ஏன்னா உங்கள் தொழில் வளர்ச்சிக்கும் வியாபாரத்திற்கும் இந்த நிமிஷாம்பாள் முன்னேற்றத்தை தருவாங்க அப்படின்னு சொல்லி நம்பிக்கையோட எல்லா மக்களும் வந்து இந்த அம்மனை வணங்குறாங்க. அது மட்டும் இல்லைங்க, இப்போ வந்து நம்ம வெளிநாடு போகணும் அப்படின்னு நினைக்கிறவங்க, போக முடியாமல் இருக்கிறவங்க இந்த கோவிலுக்கு வந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு வெளிநாடு போகிற வாய்ப்பு கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. குழந்தை பேருக்காக காத்திருக்கிறவங்க கூட இந்த கோவிலுக்கு வந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு குழந்தை பேர் கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்கங்க. அது மட்டும் இல்லை, திருமண தடை இருக்கிறவங்க கூட இந்த கோயிலுக்கு வந்தால் திருமணம் உடனே நடக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க.
அதுலேயும் நம்மளுக்கு என்ன வேண்டுதலாக இருந்தாலும் பரவாயில்லங்க, அதை ஒரே நிமிஷத்தை நம்மளுக்கு நிறைவேற்றி கொடுப்பவங்க தான் இந்த நிமிஷாம்பாள் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த கோவில் பார்த்தீங்கன்னா காலையில் ஏழு மணிலேருந்து பதினொன்றரை மணி வரைக்கும், சாயங்காலம் பார்த்தீங்கன்னா அஞ்சு மணிலேருந்து ஏழு மணி வரைக்குமே திறந்துருக்குங்க. இந்த கோவில் நம்ம சென்னை சவுகார்பேட்டையில் தாங்க இருக்குது. நம்ம பூக்கடை போலீஸ் ஸ்டேஷன் இருக்கு இல்லையா, அதுக்கு பேக் சைடில் ஃபஸ்ட்டு ஸ்ட்ரீட்லேயே இருக்குங்க இந்த கோவில். நிமிஷாம்பாள் கோவில் அப்படின்னு கேட்டிங்கன்னா அங்கே எல்லாருமே சொல்லுவாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். புதுசாக நம்ம சேனலை யாராவது பார்க்குறதா இருந்தால் அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய்.